இப்பெல்லாம் இளம் வயதிலே பலருக்கும் நரைமுடி வந்துருது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் மாசுபடுறது, உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், பரம்பரை இதெல்லாம் முக்கிய காரணமா இருந்தாலும் நாம முடியை சரியா பராமரிக்காததும் ஒரு காரணமா இருக்கு. பலரும் நரைமுடியை மறைக்க பலவிதமான ஹேர் டையை வாங்கி பயன்படுத்துறாங்க. இதனால வெள்ளை முடி தற்காலிகமா மறையுமே தவிர நிரந்தரமா மறையாது. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நரைமுடிய கருமையாக மாத்துறதுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணீர் ரொம்ப சிறந்ததா இருக்கு. இந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்ம தலையை அலசிட்டு வந்தோம்னா தலைமுடி வலிமை பெறும், தலைமுடியும் அடர்த்தியா வளரும், நரைமுடியும் கருமையா மாறும். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா, அரிசி கழுவிய தண்ணீர் 1 கப், திரிபலா சூரணம் 2 ஸ்பூன், நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன், விட்டமின் இ மாத்திரை 1. இதை எப்படி செய்யணும்னா, 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா ஒரு 24 மணி நேரம் இந்த அரிசியை ஊற விட்டுருங்க. இப்போ 24 மணி நேரம் அரிசி நல்லா ஊறினதும் அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட திரிபலா சூரணம், நெல்லிக்காய் பொடி, ஒரு விட்டமின் இ மாத்திரை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவையை தலையில தடவி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தலையை அலசிட்டு வாங்க. இந்த முறையை நீங்க வாரத்துக்கு 2 தடவை செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றதுனால தலைமுடி உதிர்வு பிரச்சனை நீங்கும், முடியும் நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்கும். அடுத்ததா 2 ஸ்பூன் வெந்தயத்தை முதல் நாள் இரவே ஒரு பாத்திரத்துல தண்ணீர் விட்டு ஊற வச்சிடுங்க. அடுத்த நாள் இந்த வெந்தயத்தை நல்லா மைய அரைச்சு தலைக்கு தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நாளடைவிலே உங்களோட நரைமுடி கருமையா மாற ஆரம்பிக்கும். முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. நரைமுடி வரத்துக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான உணவு பழக்கம் இல்லாமல் இருக்கிறது, சரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம தலைமுடி வெண்மை நிறத்துல மாற ஆரம்பிக்குது. உடல்ல சுரக்கக்கூடிய ஹார்மோன்களோட வளர்ச்சி குறைஞ்சா முடி வெண்மை நிறத்துக்கு மாறுது. அதே போல அதிகமான வேதிப்பொருட்கள் இருக்கக்கூடிய ஷாம்புகளை நம்ம பயன்படுத்திட்டு வர்றதுனால தலைமுடி பாதிக்கப்பட்டு நரைமுடி ஏற்படுது. ஹைட்ரஜன் பெராக்சைடு அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால அது முடியை பாதிச்சு கருமை நிறத்தை மாத்தி வெண்மை நிறமா கொடுக்குது. நரைமுடியை கருமையாக்க நம்ம உணவுல கருவேப்பிலையை அதிக அளவு சேர்த்துட்டு வந்தாலே போதும், நரைமுடி கருமையா மாறிடும். அதே போல தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலையை பச்சையா மென்னு சாப்பிட்டு வரலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வர்றதுனால முடி உதிர்வு பிரச்சனை நீங்கும், முடியும் அடர்த்தியா வளரும். குறிப்பா நரைமுடி கருமையா மாற ஆரம்பிக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணதுனால நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம்.